மார்னிங் டிஃபன் இப்போதைக்கு பிளான் இல்லை, சப்பாத்தி தான் இருக்கும் மேபி.
ஏ பாப்பா, பாப்பா வாடிங்க.
பாய் அக்கா, பாய். தூங்கணுங்க ஷர்மிளா சிஸ்டர். நீங்க
இங்கே பட்டு
உங்க அம்மா கிட்ட கேளுங்கப்பா சக்தி, உங்க அம்மா போடுறதுதான்ப்பா எல்லாரும் போடுவாங்க. போ போய் கேளுப்பா, போ போ.
ஏ பட்டு
சாப்பிட்டாச்சு பிரகாஷ், நீங்க சாப்பிட்டீங்களாப்பா? என்னமோ ஓடல, தோ அவ தான் இருக்கா, சாப்பிட்டுட்டு இருக்கா. நான் Chennai brother. Hi Chacko brother, welcome. Like போடாதவங்க லைக் போட்டுக்கோங்க.
பாப்பா வா வா
ஹாய் விக்னேஷ். எதுக்கு பிங்கி தங்கம் எல்லாத்தையும் சண்டை போடாதடா தங்கம்.
வாடி.
பிரதர் சும்மா தான் போட்டேன் பிரதர், ரெண்டு அக்கௌண்ட் இருக்குல்ல, சரி சும்மா போடுவோன்னு போட்டேன். இல்லை எந்த நோக்கமும் எந்த ஸ்பெஷலும் ஐடியாலாம் இல்லை. Thank you for like போட்டதுக்கு. சாப்பிட்டேன் விஜய், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
வாடி வாடி வா.
என்ன சீனா கேம் முடிஞ்சுதா? முடிச்சாச்சா கேம்பா? கேம் ஆடிட்டு வரேன்னு போனீங்களே. நல்லா இருக்கேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? Hi sister S K, சாப்பிட்டாச்சா? Saranya thank you, thank you so much brother.
ఏం
தேங்க்யூம்மா சரண்யா. ஆ
ఈ
இன்னும் தாத்தாவா? ఇద్దరు தானே?
தூக்கம் வராதா? வந்தா போய் தூங்குங்க ஜி. ம். இப்போ வேற ஃபோர். அப்படியா? ஓகே. வந்துனே இருப்பாங்க. டைம் அவுட் கொடுங்க எஸ்கே, டைம் அவுட் அடிங்க. Good night brother, good night, take care brother, tata. பார்க்கலாம். அண்ணா வந்து குட்டீஸ்க்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க, வருவாங்க. ம். Good night. Hi அக்கா. அக்கா அசோக் நல்லா இருக்கீங்களா? தென்காசி தம்பி. ஆம்லேட் சால்னாலாம் சாப்பிட்ருக்கீங்க. இல்ல இல்ல, மியூட்ல இல்லப்பா.